காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது புகழ்ச்சோழ நாயனாருடைய புகழ்மிக்க வரலாறு. வளமான சோழ நாட்டிலே உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்த பேரரசர் புகழ்ச்சோழ மன்னர். சிவநெறி தவறாத பக்தர், வீரத்துக்கும் பக்திக்கும் பெயர் பெற்றவர். அவர் ஆட்சி புரிந்த அந்த சோழ நாட்டிலே சிவன் கோயில்களில் வழிபாடு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அவர் அப்படி ஆணையிட்டார் புகழ்ச்சோழ மன்னர். சிவன் அடியார்களுக்கும் சிவன் கோயில்களுக்கும் வேண்டிய அத்தனை தொண்டுகளையும் அவர் மனமுவந்து செய்தார். இவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கலாம். இவர் கருவூரில் இருக்கிற பசுபதீஸ்வரர் கோவிலுக்கு போகிறார். அங்கே போய் சிவனை வணங்கிவிட்டு வருகிறார். அரண்மனையில் தங்குகிறார். அப்போ என்ன நடந்தது பாருங்க. இவருடைய பட்டத்து யானை பட்டவர்த்தனம் என்னும் பெயர் கொண்டது. அதை பராமரிக்க ஐந்து யானை பாகன்கள் உண்டு. ஏன்னா ராஜா யானை இல்லையா, அது ராஜாவை தூக்கி சுமக்கக்கூடிய யானை அல்லவா, அதற்குண்டான மதிப்பும் செல்வாக்கும் அதற்கு உண்டு. அந்த ராஜ வீதியில் அது வந்துகிட்டு இருக்கு, குளத்துல நீராடிட்டு யானை. அப்போ சிவகாமியாண்டார் என்னும் சிவபக்தர் பூக்குடலையில் பூக்களை கொண்டு செல்கிறார் ஆனிலை பசுபதீஸ்வரருக்கு மாலை கட்ட. அது அவருடைய தொண்டு. இந்த யானை என்ன பண்ணித்து பாருங்க, அந்த பூக்குடலையை பீத்து தூக்கி எறிந்து விட்டது. அவரும் வயதானவர் சிவகாமி ஆண்டார். என்ன பண்றாரு, யானை இப்படி செய்துட்டதேன்னு சொல்லிட்டு ஓலமிடுறாரு, அழறாரு. அப்போ அந்த வழியாக வந்த எறிபத்த நாயனார் என்ன செய்யறாரு, தன்னுடைய மழு என்ற ஆயுதத்தால் யானையையும் யானை பாகன்களையும் அதை தொடர்ந்து எதிர்த்து வந்த படை வீரர்களையும் வெட்டி வீழ்த்துகிறார். செய்தி எங்க போச்சு, அரண்மனைக்கு எட்டியது. புகழ்ச்சோழ மன்னர் தானே புரவியின் மேல் ஏறிக்கொண்டு அந்த இடத்திற்கு வருகிறார் போர் செய்ய. இது ஏதோ எதிரிகளின் சூழ்ச்சியாக இருக்குமோ, இல்லை என்ன கலவரமோ, நம்ம நேரில் பார்த்து விடலாம் அப்படின்னு புறப்பட்டு போறாரு. அந்த ராஜவீதியில என்ன தென்படுது பாருங்க, ஒரு யானை வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு. சுற்றிலும் யானை பாகர்கள் அங்கே வீழ்ந்து கிடக்கிறார்கள் இறந்து. படை வீரர்களும் சிலர் பேர் மாண்டு வீழ்ந்து கிடக்கிறார்கள். ஆனால் பக்கத்தில் யாரும் நின்றுட்டு இருக்காங்க, எறிபத்த நாயனார் நின்றுட்டு இருக்காரு.
இவர் பார்க்கிறார் புகழ்ச்சோழ மன்னர், எந்த விதமான அறிகுறிகளும் தென்படவில்லையே எதிரிகள் நுழைந்து விட்டார்கள் என்பதற்கு ஆதாரமாக. அப்போ அவர் நேரில் விசாரிக்கிறார் எறிபத்த நாயனார். அவர் சொல்றாரு நடந்த நிகழ்வுகளை. சிவகாமி ஆண்டார் என்னும் அந்த அடியவருடைய அந்த பூக்குடலையை யானை பீத்து எறிந்ததால் நான் இதை செய்தேன் மன்னவா அப்படின்னு சொல்றாரு. அப்போ எறிபத்த நாயனார் மேல ஒரு குற்றமும் கிடையாது. யார் குற்றம் செய்தவர்கள்? யானையும் அதை கண்டிக்காத யானை பாகர்களும். அப்போ இதற்கெல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் யார்? தான் தானே. நாம தானே ராஜாவா இங்க ஆண்டுகிட்டு இருக்கோம். ஒரு தலைவனுக்கு உண்டான தலைமை பண்புன்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? பொறுப்பெடுத்துக்கிறது. இந்த நாட்டில் நிகழக்கூடிய அத்தனை சம்பவங்களுக்கும் அத்தனை செயல்களுக்கும் நானே பொறுப்பு. இதை அவர் கையில் எடுத்துக்கிட்டார். புகழ்ச்சோழர் என்ன பண்ணுறாரு, அந்த மழுவை எடுத்துக்கிட்டு, ஐயா இதால் என்னோட தலையை வெட்டி வீழ்த்துங்க, தவறு என்னுடையது தான், என்னுடைய பட்டத்து யானை செய்த செயலுக்கு நீங்கள் என்னைத்தான் தண்டிக்க வேண்டும், என்னை கொன்று விடுங்கள் ஐயான்னு சொல்கிறாரு. எறிபத்த நாயனார் பார்க்கிறார், இவர் அல்லவோ மன்னவர், இவருக்கு அந்த பெயர் பொருந்துமே, தலைமை பண்பு இருக்கிறது அல்லவா. இவர் என்ன பண்ணுறாரு, ஐயா உங்கள் உடைவாளை கொடுங்க, நான் என்னோட தலையை வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பக்திக்கு எப்படி போட்டி பாருங்கள், சிவன் மீது கொண்ட அன்பு. என்ன நடந்தது? சிவன் காட்சி கொடுத்து உயிர் பெற்று எழச் செய்கிறார் யானையையும் யானை பாகன்களையும். இந்த நிகழ்வு நடந்தது புகழ்ச்சோழ மன்னர் காலத்தில். எறிபத்த நாயனாரோடு தொடர்புடைய மன்னர் புகழ்ச்சோழ மன்னர். இப்போ என்ன நடந்தது பாருங்க. மறுபடியும் அவர் என்ன பண்றாரு, கருவூருக்கு போயிட்டு பசுபதீஸ்வரர் கோவிலை வணங்கிவிட்டு அத்தானி மண்டபத்தில் கொலுவிற்றிருந்து தர்பார் நடத்துகிறார். இவர் பேரரசர் அல்லவா? இந்த குறுநில மன்னர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, சிற்றரசர்கள், அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணணும், சோழ மன்னருக்கு கப்பம் கட்டணும், திரை கொடுக்கணும், அதை சரிவர செலுத்துகிறார்களா அப்படின்னு கேட்கிறாரு புகழ்ச்சோழ மன்னர் அமைச்சர்களை. அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, அரசரே அத்தனை பேரும் திரை கொடுக்கிறார்கள், ஒழுங்காக வரி கட்டுகிறார்கள், ஆனால் மலைநாட்டு அரசன் அதிகன் என்பவன் என்ன பண்றான், அவன் திரை கொடுக்க மாட்டேன்றான், மதிப்பு கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவரு தான் வீரத்துல சிங்கம் இல்லையா, என்ன பண்றாரு, ஆணையிடுறாரு சேனாதிபதிகளுக்கு, இப்போதே புறப்பட்டு போய் அந்த அதிகனை என்ன பண்ணணும், அந்த மலைநாட்டை விட்டு ஓடுமாறு செய்யுங்கள், அல்லது பிடித்து வாருங்கள். தென்பட்ட படை வீரர்களை என்ன பண்ணணும், எதிரி நாட்டு படை வீரர்களை வெட்டி வீழ்த்துங்கன்னு ஆணையிடுறாரு, உத்தரவு கொடுத்துட்டாரு. அரசர் உத்தரவு கிடைத்தவுடன் என்ன பண்றாங்க, சேனாதிபதிகளும் படை வீரர்களும் புறப்பட்டு போகிறார்கள். அந்த மலைநாட்டு அதிகனை போரில் சந்திக்கிறாங்க.
அந்த எதிரி நாட்டு வீரர்களை வெட்டி வீழ்த்துறாங்க. எதிரி நாட்டு தலை எப்படி இருக்கு? அம்பாரமாய் குவிக்கப்பட்டிருக்கிறது இவருடைய அரண்மனை வாயிலில், புகழ்ச்சோழ மன்னருடைய அரண்மனை வாயிலில். அப்போ இவர் விசாரிக்கிறாரு. ஆனா அதிகன் என்ன பண்றான்? அந்த மலைநாட்டை விட்டு ஓடி போயிடுறான் தப்பிச்சு. நாடு தான் கைவசம் ஆயிடுச்சு இல்லையா? அப்ப என்ன பண்றாங்க புகழ்ச்சோழ மன்னருடைய படை வீரர்கள்? புகுந்து விளையாடுறாங்க. எதிரில் தென்பட்ட அத்தனை வீரர்களையும் வெட்டி வீழ்த்துறாங்க. அங்க இருக்கிற அந்த குதிரைகளையும் யானைகளையும் கொண்டு வராங்க இந்த நாட்டுக்கு. புகழ்ச்சோழ மன்னரிடம் இவர்கள் பெருமையாக பேசுகிறார்கள். யாரு? புகழ்ச்சோழ மன்னருடைய படை வீரர்கள். ஐயா, நாங்க பாருங்க இத்தனை படை வீரர்களுடைய தலையெல்லாம் வெட்டி வீழ்த்திட்டோம், எதிரி நாட்டு படை வீரர்களுடைய தலையை பாருங்க எப்படி இருக்கு, குவியலா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவர் பார்க்கிறாரு, அதுல ஒரு தலையை பார்த்த உடனே இவருக்கு உடல் வெலவெலத்து போய்விட்டது. படை வீரர்களுக்கோ பகைக்கோ அஞ்சாத அவருடைய நெஞ்சம் கலங்கி தான் போய்விட்டது. ஏன்னு பார்த்தா அந்த வெட்டி வீழ்த்தப்பட்ட அந்த படை வீரர்கள் இருக்காங்க இல்லையா, எதிரி நாட்டு படை வீரர்கள், அதில் ஒரு தலை சிவனாரியாரோட தலையா இருக்கே. இதுவா நமக்கு நேர்ந்த சோதனை? இதுவா நமது நீதி? இதற்கா நாம் ஆணையிட்டோம்? அவர் கண்ணில் இருந்து கண்ணீர் ஆறா பெருகி ஓடுது புகழ்ச்சோழ மன்னருக்கு. எவ்வளவு பெரிய தவறழித்து விட்டோம். சிவன் அடியாரோட தலையல்லவா இருக்கிறது எதிரி நாட்டு படை வீரர்களுடைய தலையில. இதுவா நமக்கு மதிப்பு? இதுவா நாம் மேற்கொண்ட பக்தி? இதற்கா நாம் பாடுபட்டோம்? இதற்கா நாம் ஆணையிட்டோம்? எவ்வளோ பெரிய ஒரு கவலை அவரை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சோதனை ஐயன் எனக்கு வைத்து விட்டாரே, எவ்வளோ பெரிய குற்றம் இழைத்து விட்டோம். பார்க்கிறாரு புகழ்ச்சோழ மன்னர். அவரை யாராலையும் சமாதானப்படுத்த முடியலை. புகழ்ச்சோழ மன்னர் நினைத்திருந்தா, நான் ஆணையிட்ட நீங்கள் பார்த்து இல்லை நீங்கள் செயலை செய்திருக்கணும்னு பின்வாங்கி இருக்கலாம் அந்த செயல்ல இருந்து. ஆனால் பொறுப்பெடுத்துக்கிறாரே, தான் இட்ட ஆணையால் தானே இக்குற்றம் நிகழ்ந்தது. என்ன பண்ணுறாரு பாருங்க, அமைச்சர்களை கூப்பிடுறாரு, தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி வைங்கன்னு சொல்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஒரு தங்கத்தட்டை கொண்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அதில் நிறைய விபூதியை வைக்க சொல்கிறாரு, பரப்ப சொல்கிறாரு. அது மேலே அந்த சிவனடியாருடைய தலையை வைக்க சொல்கிறாரு. காட்டு மரங்களை வெட்டி தீயிட்டு கொளுத்த சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, புகழ்ச்சோழ மன்னர், பெயரிலேயே புகழ் இருக்கே. அந்த சிவனாருடைய தலையை எடுத்துக்கிட்டு கையில் ஏந்திக்கிட்டு தீயில புகுந்துடுறாரு, ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு.
எத்தனை பெரிய பக்தி இது! யார் துணிவார்கள் இந்த ஒரு பொறுப்பான செயல்முறைக்கு? இவருடைய நெஞ்சம் விளைந்ததே அதற்காக. என்ன ஒரு சிவனடியாருடைய உள்ளம் அவருடையது! வெட்டி வீழ்த்தப்பட்டது சிவனடியாருடைய தலை என்று தெரிந்த பின்பும் ஆட்சியை தொடரக்கூடாது என்று முடிவு செய்தாரே, இவரல்லவா சிவனடியவர்? சிவநெறி தழைத்து ஓங்குவதற்கு எவ்வளவு பெரிய செயலை அவர் செய்திருக்கிறார். சிவபக்தியை இவர் வளர்த்து விட்டாரே, பெரிய ஒரு அதிசயம்தானே இது. மன்னராக இருந்தாலும் பொறுப்பெடுத்து அந்த செயலை அவர் செய்தார். சிவன் அடியாருடைய தலையை தங்கத்தட்டில் ஏந்தி தீயில் புகுந்து உயிர் மாண்டவர் புகழ்ச்சோழ மன்னர். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு, பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கும் அடியேன்னு. தன் நாட்டில் ஒரு குற்றம் விளைந்து விட்டது, அதற்கு பொறுப்பெடுத்து சிவன் அடியவர் தலையை தன்னுடைய கையால் தாங்கி தங்கத்தட்டில் ஏந்தி தீயில் புகுந்த புகழ்ச்சோழ மன்னருடைய வீரமிக்க வரலாறு இது. சிவன் அடியாருடைய அற்புதமான கதை இது. புகழ்ச்சோழ மன்னருடைய புகழ் விளங்கக்கூடிய செயல். நாமும் வணங்குவோம் சிவன் அடியார்களை, வணங்கி சிவன் அருள் பெறுவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.